ஹலோ மக்களே, இன்னைக்கு எங்க வீட்டில் என்ன லஞ்சுக்கு ப்ரிப்பரேஷன் சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்போதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நேற்றும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னன்னா சிக்கன் குழம்பும் கேபேஜ், அதாவது முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணியிருந்தேன். அதோட பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு விளக்குறதுக்கு போட்டுட்டு இன்னைக்கு என்ன சமையல்ன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து பருப்பு ஊற வச்சிருந்தேன். பருப்பு ரசம் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு. ஃபர்ஸ்ட் ரசம் தான் செஞ்சேன். ரசத்துக்கு வந்து மிளகு, சீரகம் எடுத்து வச்சிருக்கேன். புளி ஒரு கை அளவு ஒரு உருண்டை எடுத்து அதை ஃபர்ஸ்டே ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மல்லிச்செடி, பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நல்ல பெரிய தக்காளி, அதனால ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 2-3 கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு என்னோட ஸ்டைல் வந்து ரசம் எப்படி பண்றேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நான் வந்து மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். சீரகம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு காரம் ரொம்ப இருக்கக்கூடாதுன்னு. அதை நல்லா மையா பேஸ்ட் பண்ணி அதை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டேன் தனியா. அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை நறுக்கி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மல்லிச்செடி, பூண்டு, கருவேப்பிலை, இது மூணும் வந்து இந்த நாளையும் வந்து அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொர கொரன்னு ஒரு பேஸ்டா எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக பச்சை மிளகா நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு ஒரு கிரைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பச்சை மிளகா எடுத்து ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பச்சை மிளகா போட்டுட்டு ஒரு தடவை கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் வந்து தேவையான அளவு குக்கிங் ஆயில் தான் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சிருந்த ஃபர்ஸ்ட் அந்த சீரகம் பெப்பர் இருக்கு இல்லையா, மிளகு, அதோட பொடியும் போட்டு எண்ணெயிலே வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் எல்லாம் போட்டு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிட்டேன். உப்பும் போட்டுக்கலாம், பட் நான் இந்த இடத்துல போடல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா புளி கரைச்சி வச்சிருந்த புளியும் வந்து புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து வடிகட்டி ஆட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு தான் வந்து உப்பு டேஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் உப்பு போட்டேன். ரசத்துக்கு வந்து கொஞ்சம் உப்பு தூக்கலாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா பெருங்காயம் வந்து ரொம்ப முக்கியம் ரசத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சப்பொடி, நான் வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் ஆட் பண்ணேன். இந்த மாதிரி என்ன மாதிரி சட்டியெல்லாம் அப்படியே தொடாதீங்க, அது சூடும். நான் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸுன்றதுனால அப்படியே சட்டியை தொட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மஞ்சள் பொடி போடும்போது கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடிக்கு அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் நல்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரசத்துல வந்து பெருங்காயம் தான் வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். பெருங்காயம் ப்ளஸ் வந்து நம்மளுடைய பூண்டு, அதுக்கப்புறம் வத்தலையும் மறந்துட்டு அதுக்கப்புறம் வத்தல் நம்ம இப்போ தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை பின்னாடியும் வத்தல் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வத்தல் போட்டுக்கிட்டேன். எப்பயுமே ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாது. நல்லா அந்த நுர கட்டி எப்படி வருது பாருங்களேன் ரவுண்டா, அந்த மாதிரி நுர வரும் பொழுதே அதை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சுட்டாலே வந்து ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரசத்துக்கு மேலே நல்லா மல்லிச்செடியை வந்து நறுக்கி மேலாப்பில் நல்லா தூவி விட்டுட்டு இறக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சைட் பை சைடாகவே வந்து பருப்பு செய்கிறதுக்கு எப்படி சிம்பிள் பருப்பு தான், பருப்பு ரசம். வாங்க எப்படி பருப்பு செய்கிறேன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டே வந்து இப்போ ரசம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ வந்து பருப்பு நல்லா ஊறிடுச்சு. மீனும் வந்து செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து பருப்பில் வந்து நான் மஞ்சப்பொடி, வெறும் மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் வந்து உப்பு கூட லாஸ்ட்டாக தான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் பருப்பு வேக லேட் ஆகும் உப்பு ஃபஸ்ட்டு போட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து மஞ்சப்பொடி போட்டுக்கிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நான் பூண்டு வந்து போடலை, சீரக பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டுக்கு வந்து நான் பவுடராக எடுத்துக்கிட்டேன். வெள்ளை பூண்டு வந்து பேஸ்ட்டாக நான் வந்து இங்கே பவுடராக விற்கும். ஸோ அந்த பவுட்ரு மட்டும் நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டுட்டு ஒரு 3 to 4 whistle வந்து விட்டுட்டேன். தேவையான அளவு ரொம்ப தண்ணி ஊற்றிடாம பண்ணணும். ஆக்சுவலாக கொஞ்சம் இன்னைக்கு எனக்கு தண்ணி கூடிடுச்சு. அதுக்கப்புறம் குக்கர்லேருந்து லைட்டாக தண்ணி வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சைட் பை சைடில் வந்து குக்கரை மூடி வச்சுட்டு நான் ஃபிஷ்ஷை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே சால்மன் ஃபிஷ் வந்து கொஞ்சம் அதுலேயே சால்ட்டியாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப சால்ட் ஆட் பண்ண தேவையில்ல. நான் இன்னைக்கு அதை மேரினேட் பண்ணுறதுக்கு தந்தூரி சிக்கன் மசாலா கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே போடக்கூடிய ரெட் சில்லி பவுடர் அது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம போடக்கூடிய மசாலா வந்து மல்லிப்பொடி, மல்லிப்பொடியும் ரெட் சில்லி பவுடரும் வந்து நம்ம ஈக்குவலாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் உரப்பு தெரியாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் சீரகப்பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க, ரொம்பவும் உப்பு போட்டுற வேண்டாம். ஸோ தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷில் தடவுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபிஷ்ஷு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா லிக்விட் ஆக்கிக்கிட்டு அதை வந்து நல்லா வந்து ஃபிஷ்ஷில் தடவிக்கலாம். அந்த மசாலா வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றுனாதான் நம்மளுக்கு தடவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தடவி வச்சுட்டேன், மேரினேட் பண்ணி வச்சுட்டேன்.
அதை அப்படியே வந்து ஒரு நல்லா ரேப் மாதிரி ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு half an hour to 45 minutes வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சைட் பை சைடாக பருப்பும் வந்து விசில் வந்து வெந்துடுச்சு. ஸோ வந்து பருப்பு வெந்துடுச்சு. ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிப்புக்கு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அந்த அடுப்பில் வந்து பருப்பு கொஞ்சம் தண்ணி கூடி கொஞ்சம் தண்ணியெல்லாம் சிந்துனனால அதை எடுத்து கையோடையே அலசி வச்சுட்டேன். ஏன்னா அப்பப்போ அந்த கிச்சன் அப்படியே நீட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு குக் பண்ணுறதுக்கு ஒரு குட் ஃபீலிங்கே வரும் எனக்கெலாம். ஸோ அதை அப்படியே வாஷ் பண்ணி வச்சுட்டு இது தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம பருப்பு வந்து வேக வைக்கும் போது போடாம வந்து நம்ம தாளிப்புல போட்டுக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா சீக்கிரம் பருப்பு வந்து கெடாம இருக்கும் நம்ம தாளிக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிட்டோம்னா. நம்ம பருப்புலேயே டேரெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம பருப்பை வேக வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து பருப்பு கெட்டுப்போயிடும். இது என்னோட ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் நான். ஸோ அதுலேருந்தே நான் வந்து மேக்ஸிமம் வந்து பருப்பு தாளிக்கும் போது இந்த மாதிரி வந்து தாளிக்கும் போது தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். வத்தலும் போட்டுக்கிட்டேன், கருவேப்பிலை போட்டுட்டேன். நல்லா தாளித்து பருப்பு விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அதில் ஊற்றியாச்சு. பாருங்க, இப்போதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா வந்து அந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆயிட்டு எடுத்து வந்து நம்ம பருப்பும் நல்லா சாஃப்டாக குழஞ்சு நல்லா வந்து பருப்பு ரசத்துக்கு ஏற்ற மாதிரி பருப்பு வெந்துருச்சு. ஸோ இதை எடுத்து அதில் ஊற்றிட்டேன். ஸோ தாளித்து எடுத்து ஊற்றிட்டேன். நம்மளுக்கு அப்பப்போ வந்து பாத்திரம் வேலை பார்க்கும்போதே அப்பப்போ க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியே வந்து குமிச்சு போட்டால் நம்மளுக்கு செட்டே ஆகாது. பாருங்கள், உப்பு வந்து நல்லா பருப்பு வெந்து தாளித்து ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் வந்து உப்பே போடுறேன். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது ஊற்றுனா சொல்லுவாங்க சரியாக பருப்பு வேக லேட் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஸோ எடுத்து அதை அந்த பக்கம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பருப்பு ரசம் சிங்கில் கிடக்கக்கூடிய தாளிப்பு பாத்திரம் அது இதுன்னு எல்லாத்தையும் வந்து அப்போவே கையோட விளக்கி நம்ம வந்து அரைச்சது மிக்சி எல்லாமே விளக்கி எல்லாமே வச்சுட்டேன், எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். அதை எடுத்து இப்போ வந்து ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்க, ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரம் வந்து நான் ஊற வச்சுட்டு போயிட்டேன். பருப்பு ரசத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தேன். டைம் வந்து ஒரு 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டேன். ஃபிஷ்ஷு வந்து இன்னைக்கு நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு பட்டர் தான் வந்து ஊற வச்சேன். சைட் பை சைடில் முட்டையும் வந்து வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் போட்டுட்டேன். ஸோ வந்து ரெண்டு ரெண்டு மீனாக நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து திருப்புறதுக்கு இடம் இருக்கும் சட்டியிலன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு மீனாக பொரிச்சு நல்லா எடுத்து வச்சுட்டேன். சைட் பை சைடில் பிள்ளைங்களும் வந்து நகேட்ஸ் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நகேட்ஸ் பொரிச்சிட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் பொரிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அப்படியே எல்லா வேலையும் முடிச்சு ஓரளவுக்கு வந்து எல்லா ஃபிஷ்ஷையும் பொரிச்சு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். லஞ்ச் மெனு இதுதான் இன்னைக்கு.
சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டாங்க பசங்க. ஸோ அதையும் ஃப்ரை பண்ண போட்டேன். ஃபிஷ்ஷும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாயில்டு எக்கு வந்து கொஞ்சம் எடுத்து சைடாக வச்சுட்டேன். பிள்ளைங்க வந்து அவசரமாக சிக்கன் வேணும் அது வேணும்னு கேட்டோன்னே பார்த்தீங்களா டக்குன்னு தீ வந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு ஃபிஷ்ஷு சால்மன் வந்து கொஞ்சம் ஃபேட்டியாக தான் இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம எண்ணெய் வந்து லைட்டாக கீழே சைடில் போனோடனே அப்படியே தீ குப்புன்னு வந்துருச்சு. அது நம்ம ஆயில், அந்த ஆயிலும் வந்து சேர்ந்து அடுப்பு அந்த தீயில பட்டுனே டக்குன்னு தீ வந்து வெளியே வந்துருச்சு. வேற ஒன்றும் இல்லை.
சிக்கன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை போட்டு முடிக்கிறதுக்குள்ள சிக்கன் நகெட்ஸ் காலி.
லஞ்ச் மெனு ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் டன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வந்து சிக்கன் நகெட்ஸ் எல்லாம் பொரிச்சு கொடுத்துட்டு நம்ம வந்து அடுத்து முட்டையும் தூக்கி அடுப்பில் வச்சு அதையும் வந்து பாயில் பண்ணிட்டு எல்லாம் வந்து எல்லா வேலையும் ஃபினிஷ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் லஞ்சுக்கு. யாருக்கெல்லாம் வந்து பருப்பு ரசம், ஃபிஷ் ஃப்ரை இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே ஒரு குட்டி ஐயா உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். முட்டையும் பாயில் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கண்டினியூஸ் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Thasneem.